Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, யார் மிக பெரியவன்? மகாவிஷ்ணுவின் தீவிர பக்தர் ஒருவர் தனது பூலோக வாழ்வை முடித்துக்கொண்டு வைகுண்டம் போனார். அங்கு தான் வழிபட்ட மகாவிஷ்ணுவையும் பார்த்தார். பகவான் அவரது பூலோக வாழ்க்கையில செய்த நன்மைகளை பாராட்டி, நீ செய்த நன்மைகளால் உனக்கு வைகுண்ட வாழ்வு கிடைத்திருக்கிறது, இங்கு நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னார். அந்த பக்தர் சிந்தித்தார். என்ன பக்தா, ஏதேனும் சந்தேகமா அப்படின்னு மகாவிஷ்ணு கேட்டார். அவர் கடவுள்கிட்ட, இறைவனே, எனக்கு பூலோகத்தில் பல கேள்விகளுக்கு விடை கிடைத்தாலும் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் விடை தெரியாமல் என் மனம் குறைபாட்டுடன் இருக்கிறது. அந்த குறைய நீங்க தான் போக்கி அருள வேண்டும் அப்படின்னு சொன்னார். அனைத்தும் அறிந்த பெருமாளுக்கு அவருடைய மனக்குறை தெரியாதா என்ன? இருப்பினும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், அப்படியா, வைகுண்ட வாழ்வை பெற்ற உனக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது, உனது மனக்குறையை சொல், அதை உடனே தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு கடவுளும் சொன்னார். கடவுளே, நான் பூலோகத்தில் இருந்தபோது மக்களிடம் நீ பெரியவனா நான் பெரியவனா என்கிற நிலையை அதிகமாக இருந்தது. இந்த கேள்வியால அவர்களுக்கிடையே மோதல் கூட தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தது. இன்னும் அப்படித்தான் இருக்கிறது. பூலோகத்தில் கடல் மலை என்று பெரிது பெரிதாக எத்தனையோ இருந்த போதிலும் மக்கள் தாங்களே பெரியவர்கள் என்று போற்றிக் கொள்கிறார்களே, தாங்கள் தான் உண்மையை சொல்ல வேண்டும். பூலோகத்தில் உயர்ந்தவர் யார் என்று கேட்டார். மகாவிஷ்ணுவோ சிரித்தபடி, நீ சொல்வது உண்மைதான், கடலும் மலையும் தான் பெரியவை என்றார். அதை கேட்ட அந்த பக்தர், நீங்கள் சொல்வது சரி என்றாலும் குருமுனிவரான அகத்தியர் கடலையே வாரி குடித்து விட்டார். கிரௌஞ்ச மலையை முருகன் தகர்த்து எறிந்து விட்டார். பூலோகத்தில் நடந்த இந்த செயல்களை பார்க்கும்போது அவை பெரியவை என்று ஏற்றுக்கொள்ள முடியவில்லையே என்றார் அந்த பக்தர். மகாவிஷ்ணுவின் திருவிளையாடல் தொடர்ந்தது. சரி, அப்படியானால் நீ யார் பெரியவன் என்று நினைக்கிறாய் அப்படின்னு கடவுள் கேட்டார். பூலோகத்தை பொறுத்தவரை இறைவனாகிய தாங்களே பெரியவர் என கூறி வணங்கி நின்றாரு அந்த பக்தர். உடனே மகாவிஷ்ணு அவசர அவசரமாக அதை மறுத்தார். இல்லை இல்லை, உன்னுடைய கருத்தில் உண்மை இல்லை அப்படின்னு சொன்னாரு கடவுள். ஏன் இல்லை? தாங்கள் வாமன அவதாரம் எடுத்தபோது விண்ணையும் மண்ணையும் தங்களுடைய சிறு பாதத்தால் ஒரே அடியில் அளந்து விட்டீர்களே, எனவே நீங்கள் தான் பெரியவர் என்று சொன்னாரு பக்தர். மகாவிஷ்ணு புன்முறுவல் புரிந்தார். பொறு பக்தா, உனது கேள்விக்கான பதில் இதுதான். உலகில் பெரியவர்கள் என்று போற்றக்கூடியவர்கள் பலர் இருக்கின்றனர்.
அவர்கள் யார் என்றால் உன்னை போன்ற பக்தர்கள்தான். உலகில் யார் மிக உயர்ந்த பக்தி செலுத்துகிறார்களோ, என்ன நடந்தாலும் கடவுளே கதி என்று இருக்கிறார்களோ, எவ்வளவு சோகம் ஏற்பட்டாலும் அது என்னால் தான் வந்தது என்று நினைக்கிறார்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என்றார் கடவுள். அதை அந்த பக்தரால் நம்ப முடியவே இல்லை. சரி பகவானே, உங்களையே நம்பினாலும் உங்களை விட தங்களை வணங்கக்கூடிய பக்தர்கள் பெரியவர்கள் என்று எப்படி ஏற்றுக்கொள்வது என்று கேட்டாரு அந்த பக்தர். உடனே மகாவிஷ்ணு அங்கிருந்த தேவலோக கண்ணாடியை எடுத்து வரச் சொல்லி, பக்தா, அந்த கண்ணாடியில் உனது மார்பு பகுதியை பார் என்றார் கடவுள். அந்த கண்ணாடிக்குள் தெரிந்தது அவரது மார்புக்குள் மகாவிஷ்ணுவின் உருவம் சிறிய அளவில் தெரிந்தது. அதை ஆச்சரியமாக பார்த்த பக்தரிடம், கண்ணாடியில் பார்த்தாயா, உலகையே ஒரு அடியில் அளந்த என்னை உன் இதயத்திற்குள் சிறிதாக அடைத்து கொண்டு விட்டாய். அப்புறம் எப்படி நான் பெரியவனாக இருக்க முடியும்? எனவே நீதான் உலகில் மிக பெரியவன். உன்னை போன்ற பக்தர்கள் தான் மிக பெரியவர்கள் என்றார் கடவுள். அதை கேட்ட அந்த பக்தர் அகமகிழ்ந்து கடவுளை வணங்கி ஆசியும் பெற்றார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.